Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. தார் ரோடு பேஸில் இந்த இடம் உள்ளது. மொத்தமாக ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை பத்தொம்போது லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோஷியபிள் தான். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம். இந்த இடத்தினுடைய டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்குங்க. நீங்கள் லீகல் செக் பண்ண பின்னாடி பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். ரோடு பேஸ் இடம் என்பதால் விலை உயர்வுக்கு ஏற்றது, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம்தான் இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.